நம்ம சேனலில் பார்க்க வரைக்கும் நண்பர்களே, நீங்கள் சிவாஜி சாருடைய நிறைய படங்களை வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் இந்த வீடியோவில் சிவாஜி சாருடைய ஒரு ஆறு படங்களை ரெக்கமெண்ட் பண்ண போகிறேன். நீங்கள் என்ன பண்ண போறீங்க பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க சிவாஜி சாருடைய நடிப்பை பயங்கரமாக ரசிப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி அந்த ஆறு படத்தையும் பார்க்க சொல்லுங்கள். ஏன்னா ஒரு நடிகரால் இப்படியெல்லாம் நடித்து பார்க்கக்கூடிய ஆடியன்ஸை கதறி அழ வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அவர் நடிச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு ஆறு படத்தை வந்து காட்ட போகிறேன். இப்போ சிவாஜியோட ஃபேனாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஆறு படத்தையுமே கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்து அழுதுருக்கவும் செஞ்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு நடிகர்களுடைய நடிப்பு அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்கும். அந்த ஒரு ஆறு படங்களை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஆறு படத்தை நிறைய மக்களுக்கு தெரிவித்து சஜஸ்ட் பண்ணுறதும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இந்த ஒரு வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த ஆறு படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம வந்து மேலேருந்து கீழே வராமல் கீழேருந்து மேலே போகலாம். ஏன்னா மேலேருந்து கீழே வந்தால் சாதாரணமாக போயிடும். கீழேருந்து மேலே போனீங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும். அடுத்து என்ன படம் வரப்போகுது, அடுத்து என்ன படம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால தான் கீழேருந்து மேலே போகலாம். நம்ம லிஸ்ட்டில் ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய படம் எது பார்த்திங்க அப்படின்னா கர்ணன். இப்போ கர்ணன் படத்தை நான் எதுக்கு ஆறாவது லிஸ்ட்டில் வச்சிருக்கேன் பார்த்திங்க அப்படின்னா, நம்ம எல்லாருமே கர்ணன் படம் பார்த்துருப்போம். இது ஒரு பாரத கதையாக இருந்தாலுமே இந்த படம் வந்து ஹீரோவுடைய கதாபாத்திரம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல கதாபாத்திரம். நம்ம ஒரு ஆடியன்ஸாக பார்த்துட்டு இருக்கும்போது கர்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரம் நல்ல கதாபாத்திரம், அவர் தான் வந்து மாவீரன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஆனால் கிளைமேக்ஸில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கர்ணன் கொடைவள்ளல் அவளை அவரையே வந்து சாச்சிருவாங்க. கிளைமேக்ஸில் அந்த சாங் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காத அந்த ஒரு சாங் வரும்போது உண்மையிலே வந்து ஒரு ஆடியன்ஸாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இப்படி படம் ஃபுல்லாகவே ஒரு நல்லவராக வல்லவராக பார்த்தது அவர் ஏன் வந்து கெட்டதுக்கு துணைக்கு போகிறாரு அப்படின்ற விஷயம் வந்து எல்லாருக்குமே தோணி இருக்கும். அதை பார்த்த ஆடியன்ஸ் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, என்கிட்டயுமே சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த லிஸ்ட்டில் நான் லாஸ்ட்டு வந்து இந்த படத்தை வந்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த படம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சரி வாங்க, நம்ம அஞ்சாவது இடத்துல என்ன படம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய படம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தெய்வமகன். தெய்வமகன் சொன்ன உடனே வந்து ஓகே கரெக்டாக தான் சொல்லி நினச்சிருப்பீங்க. இந்த தெய்வமகன் படத்தை நான் ஏன் அஞ்சாவது லிஸ்ட்டில் வச்சிருக்கேன் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த படத்தில் மூன்று சிவாஜி சாருடைய கதாபாத்திரம். இது கதையாகவும் கதாபாத்திரமாகவும் எப்படியாமே இருந்தாலுமே ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரியாக பார்த்தீங்க அப்படின்னா இது உண்மையிலேயே ஒரு பயங்கரமான ஸ்டோரி. ஏன்னா உண்மையிலேயே யோசிச்சு பாருங்களேன், ஒரு அப்பா இருக்காரு, அவருடைய அவருடைய முகத்தோற்றம் வந்து இப்படி இருக்குது. ஸோ தன்னுடைய முகத்தோற்றம் இப்படி இருக்குது அப்படின்றதுக்காக ஸோ அந்த குழந்தையுமே இந்த மாதிரி பிறக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த குழந்தை கொன்னுரு அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் போனால் எப்படி இருக்கும்? இது ரியல் லைஃப்ல நடந்தால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்னா அது எப்படி இருக்கும்? ஸோ அந்த பாணியில் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே இந்த படம் வந்து பயங்கரமான படம் தான். இந்த ஒரு படமாக இருக்கட்டும், கதை, திரைக்கதை, இதெல்லாம் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரியல் லைஃபோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது one of the best film அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்தே எதுவுமே தெரியாது. ஏன்னா நானுமே இந்த படம் நான் நிறைய டைம் வந்து பார்த்துருக்கேன். ஸ்டார்டிங்கில் நமக்கு எதுவுமே தெரியாது. எப்போ அண்ணன் சிவாஜி சார், அதாவது மூத்தவர் வந்து வளர்ந்து பெரியவனாகி தன்னுடைய அம்மாவை பார்க்குறதுக்கும் தம்பியவும் பார்க்குறதுக்கும் அப்பா வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவார் பார்த்தீங்களா. அதுக்கடுத்து தான் படம் வந்து பயங்கரமாக எமோஷ்னலாக போக ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து கிளைமேக்ஸில் தன்னுடைய தாய் மடியிலேயே உயிரிழக்கக்கூடிய அந்த சீன்லாம் வந்து உண்மையிலே பயங்கரமாக இருக்கும். நான் ரொம்ப பார்த்து வியந்த ஒரு சீன். அதுக்காக தான் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்காருக்கு ஒரு போன ஒரு படம் இந்த படம் வந்து ஆஸ்கார் வந்து வெல்லாமல் விட்டுருச்சு அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. சரி, ஓகே, இந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல இருக்குது. இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அதுக்கடுத்து நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய படம் எது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய படம் எதுன்னு பார்த்திங்க அப்படின்னா பாபு. ஸோ பாபு படத்தை பற்றி பேசணும் அப்படின்னா இந்த படத்தை பார்த்துருக்க எல்லா ரசிகர்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தில் வந்து சிவாஜி சாருக்கும் குடும்பம்னு சொல்லி எதுவுமே வந்து கிடையாது. இவர் வந்து தனக்கு ஒரு நாள் சாப்பாடு போட்ட ஒருத்தவங்களோட குழந்தையை தான் கஷ்டப்பட்டு வந்து படிக்க வைப்பார். அதுவும் வண்டி இழுத்து வந்து படிக்க வைப்பார். நான் வந்து எனக்கு இந்த படத்தை பார்த்த பர்சனல் அனுபவத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் இந்த படம் வந்து சிடியில் டிவியில் வந்து பார்த்துட்டு இருந்தேன். டிவிடி மூலமாக டிவியில் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த படத்தை பார்க்கும்போது என்னையா இது இப்படி இருக்குது, என்னடா நாலா பக்கமும் இழுக்குதே போட்டு அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்கு இருந்துச்சு. லாஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சிவாஜி சார் வந்து ரொம்ப உடம்பு பயங்கரமாக ஆனதுக்கப்புறமும் தன்னுடைய அந்த குழந்தைய படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பயங்கரமாக வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடுவாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை நான் பா அதை அதை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கண் கலங்கிட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. சிவாஜி சார் வந்து அந்த பொண்ணு பெரிய ஆளாக வளர்ந்து அவங்க வந்து திருமணம் ஆகி போகும்போது சிவாஜி சார் ஒரு கிஃப்ட் வந்து கொடுப்பாரு. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு உடல் குறுகி போய் தான் இருப்பார். அப்படி இருந்தும் ஒரு கிஃப்ட் வந்து கொடுப்பாரு. அந்த கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாயை வந்து தூக்கி கொடுப்பார். நாய் பொம்மை வந்து ஒன்று இருக்கும். அந்த சீன் ரொம்ப நான் வியந்தேங்க. அதில் வந்து சிவாஜி சார் சொல்லுவார், இந்த இந்த நாய் பொம்மை நான் ஏன் தரேன்னு சொல்லி சொல்லுவார். அவர் சொல்லக்கூட ஆன்சர் பாருங்க, நாய் ஒரு குப்பத்தொட்டில் கிடந்தா கூட தன்னை வளர்த்தவனை பார்த்த உடனேயே ஓடி வந்து கட்டி பிடிக்குமா. ஸோ அந்தளவுக்கு அந்த நாய் மனுஷங்களை விட நாய் தான் ரொம்ப நன்றியானது அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் அந்த சீனில் வந்து விவரிச்சிருப்பாங்க. உண்மையிலே one of the best scene அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் ரொம்ப பார்த்து வியந்தேன், அழுதேன். அதனால தான் இந்த லிஸ்ட்டில் வந்து நான் அந்த படத்தை வந்து வச்சிருக்கேன். சரி, ஓகே, அப்புறம் மூணாவது இடத்துல என்ன படம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய படம் எதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ராஜபாட்டரங்குதிரை. இந்த ராஜபாட்டரங்குதிரை படத்தை வச்சுமே எனக்கு பர்சனல் அனுபவங்கள் நிறையா இருக்குது. இந்த படம் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது கண் கலங்கிட்டேன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அதாவது சிவாஜியோட கதாபாத்திரம் இந்த படத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, கஷ்டப்பட்டு நாடகம் நடத்தி தன்னுடைய தம்பியை வந்து படிக்க வச்சுக்கிட்டு இருப்பாரு, தன்னுடைய தங்கச்சியை வந்து திருமணம் பண்ணி வைப்பார். அப்படி இருந்தாலும் அவருக்கு விதினால் நடக்கக்கூடிய விஷயங்களை பாருங்களேன். தம்பி பார்த்தா அண்ணன் பேச்சை கேட்டாலுமே ஒரு சில இடங்களை வந்து அண்ணனை மதிக்காமல் அந்த மாதிரி வந்து இருப்பார். அதுக்கப்புறம் தங்கச்சி, ஸோ அவங்கள கஷ்டப்பட்டு திருமணம் பண்ணி கொடுத்தா அங்கே இருக்கவங்க மாப்பிள்ளை வந்துட்டு எப்படி தப்பு பண்ணிடுவார், அதுக்கப்புறம் தங்கச்சி இறந்துருவாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா கஷ்டப்பட்டு பண பணத்தாலையும் சரி, வார்த்தையாலையும் சரி, மனுஷனாலையும் சரி கஷ்டப்பட்டு கீழே இறங்கிட்டு எந்த அளவுக்கு நான் கீழே போனாலும் உடச்சி மேலே வருவான்டா அப்படின்னு சொல்லி ஃபைனலாக கம்பேக் வந்து கொடுப்பாரு. உண்மையிலே இந்த ராஜபாட்டு திரைப்படத்தை நான் பர்சனலாக யாருக்கு ஷேர் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாழ்க்கை ஏன்டா இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க தெரியுமா, அவங்க வந்து இந்த படத்தை கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். ஒரு மனுஷன் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு கீழே போனாலும் ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு சான்ஸ் கிடைச்சது அப்படின்னா அவன் மேலே வந்துருவான் அப்படின்றதுக்கு இந்த ஒரு படம் வந்து எடுத்துக்காட்டு. நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாயிரத்துல இருக்கக்கூடிய படம் எது பார்த்தீங்க அப்படின்னா அவன்தான் மனிதன். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முத முதல்ல ஒரு சிவாஜியோட படம் பார்த்து அழுதேன் அப்படின்னா இந்த படம் தான். ஓகேவா, அதனால தான் சொல்கிறேன். இந்த படத்தை பற்றி இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் இருக்க முடியுமா, இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் வாழ முடியுமா, அவனுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, விதி ஏன் இப்படி வந்து போட்டு ஒருத்தனை போட்டு வாடுது அப்படின்னு சொல்லி நான் வந்து யோசிச்சது உண்டு. சிவாஜி ஒரு மோதிரம் போட்டுப்பார்ல, இந்த ஆனந்த பவனம், அந்த ஒரு ஆனந்த பவனம் அந்த குடும்பம் முறை இருக்கும். ஸோ சிவாஜி ஒரு மோதிரம் போட்டுருவாரு. அந்த மோதிரம் போனதுலேருந்து தான் இவருக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்ற மாதிரி படத்தில் காட்டியிருப்பாங்க. அப்போ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, விதியினால் அப்படி நடக்குது போல அப்படின்னு சொல்லி வந்து நினச்சிட்டு இருந்தேன். அந்த மோதிரம் போனதுலேருந்து வந்து சிவாஜி சாருக்கு ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும். கிளைமேக்ஸில் சாங்கு, உண்மையில அந்த சாங் தான் ரொம்பவே வந்து கண்கலங்க வைக்கும். அதுக்கடுத்து எல்லா பாட்டுமே அந்த படத்தில் கூட பாட்டுகள் எல்லாமே வந்து பயங்கரமானதான். இன்றைக்குமே தத்துவ பாட்டு அப்படின்னா இந்த பாட்டை தான் வந்து முன்ன ஃபஸ்ட்டு வந்து வைப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லா சாங்ஸுமே சூப்பரான சாங்ஸு. இந்த படத்தை நான் வந்து ரெண்டாயிரத்துல வச்சிருக்கேன். சரி ஓகே, இந்த படத்தை பற்றி பேசணும் அப்படின்னா தனியாக ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணணும். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். இப்போ ஃபர்ஸ்ட் இடத்துல என்ன படம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் மொதல் இடத்துல இருக்கக்கூடிய படம் எது பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருமே எதிர்பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட்லாம் ரசிகர்கள்லாம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிர்பார்த்து வர படம் தான் பாசமலர். பாசமலர் படத்தை பற்றி நான் நிறைய வீடியோ வந்து நம்மளுடைய ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலில் போட்டிருக்கேன், எல்லாமே பார்த்துருப்பீங்க. பாசமலர் படத்தில் சிவாஜியோட நடிப்பை பற்றியும் சரி, அந்த படம் நடித்து முடிச்சதுக்கப்புறமா சாவித்ரி அவர்கள் சிவாஜி சாரை பற்றி பேசின விஷயங்களாக இருக்கட்டும், அப்புறம் சிவாஜி சார் கிளைமேக்ஸ் சீனுக்காக மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு நடித்த ஒரு சம்பவமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நான் வந்து நம்ம சேனல்லே வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். இந்த படத்தை பற்றி பர்சனலாக நான் பேசணும் அப்படின்னா, எனக்கு இந்த படம் ஸ்டார்டிங்கில் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாலுமே கிளைமேக்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே கண்கலங்க வச்சிருச்சு. நான் இல்லை, நீங்கள் எல்லாருமே அதான் சொல்லுவீங்க. இந்த படம் தான் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. இந்த ஒரு ஆறு படங்கள் நடிகர் திலகத்துடைய கதிரி அழ வைக்கக்கூடிய படங்கள் அப்படின்னு சொல்லி நான் வந்து லிஸ்ட் பண்ணிருக்கேன். நீங்கள் வந்து சிவாஜி சாருடைய நடிப்பை வியந்து பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த ஆறு படங்களையுமே அவங்க வந்து பார்க்க சொல்லுங்க. ஒருவேளை அவங்க ஆறு படத்தையுமே பார்த்துருந்தாலுமே இந்த ஒரு லிஸ்ட்டை நீங்கள் சென்ட் பண்ணும்போது ஓகே நம்ம பார்த்த படங்கள் வந்து இந்த லிஸ்ட்டில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆச்சரியப்படுவாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே இந்த ஆறு படத்தை வந்து பார்த்துருப்பீங்க. இந்த படத்தை பற்றியும் உண்மையிலே நீ சொல்கிற கரெக்ட் தான், எனக்கு இந்த இந்த இந்தந்த படங்கள் வந்து கதறியலை வச்சுது அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த படங்கள் மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னும் வேறு சில படங்களும் நான் பார்த்துருக்கேன், அந்த படங்களுமே என்ன கதற அள வச்சுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த படம் எது அப்படிங்கிறதையும் கீழே வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஒன்லி சிவாஜி கணேசனுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் வாட்ஸ்அப் நம்பரும் கீழே இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இந்த மாதிரி நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.